வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இரவுக்குள் புயலாக மாறி புதுச்சேரி மற்றும் சென்னை நோக்கி வரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனிடையே வங்கக்கடலில் மையம் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதால் நாகையில் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் நாகையில் அடுக்கடுக்கான அலைகள் 4 மீட்டர் உயரத்திற்கு எழுந்து வருவதால் அங்குள்ள மீனவர்கள் மத்தியில் அச்சம் எழுந்துள்ளது. இதனிடையே புயல் நெருங்கி வருவதை தொடர்ந்து நாகை துறைமுகத்தில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. திடீர் காற்றோடு மழை பொழியக்கூடிய வானிலை துறைமுகம் அச்சுறுத்தப்பட்டுள்ளது என்பதை குறிக்கும் வகையில் இந்த புயல் சின்ன சமிக்சை நாகை துறைமுக அலுவலகத்தில் ஏற்றப்பட்டுள்ளது. இதனிடையே நாகையில் ஏற்றப்பட்ட 3ஆம் எண் புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து அங்கு கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்ப்பதுடன் கடல் அலைகள் பல மீட்டர் உயரத்திற்கு எழுந்து ஊருக்குள் புகும் அபாயம் உள்ளதால் மீனவ கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்ல மீன்வளத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.